மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஆ.
கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளியாடி பேராணிவிளையைச் சேர்ந்தவர் ராஜசேகர். இவர் ஒரு கட்டிட தொழிலாளி. இவருடைய மனைவி சுதா. இவங்களுக்கு ஒரு மகனும் இருக்காங்க. ராஜசேகர் வெளிநாட்டுல வேலை பார்த்து வந்துட்டு இருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஊருக்கு வந்த அவர் பின்பு திடீரென்று மாயமாயிட்டாரு. இது குறித்து அக்கம் பக்கத்தினர் சுதாவிடம் கேட்டனர். அப்போது ராஜசேகர் வெளிநாட்டுக்கு மீண்டும் வேலைக்கு சென்று விட்டதாக கூறி வந்திருக்காங்க சுதா. ஆனால் ராஜசேகர் அதன் பிறகு ஊருக்கே திரும்பவில்லை. இதனால் சுதா மீது அவருடைய அண்ணன் ரவிக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ராஜசேகர் மர்மமான முறையில் மாயமாகி இருப்பதாக கூறி அவர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்காரு. அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தினாங்க. விசாரணையில் ராஜசேகரை அவரது மனைவி சுதாவும் கள்ளக்காதலனும் சேர்ந்து கொலை செய்து பிணத்தை வீட்டின் பின்பக்கம் உள்ள கழிவறை தொட்டியில் வீசியது தெரிய வந்திருக்கு. இதனையடுத்து நேற்று முன்தினம் ராஜசேகரின் உடல் புதைக்கப்பட்ட கழிவறை தொட்டியை காவல்துறையினர் திறந்து ஆய்வு செய்திருக்காங்க. அப்பொழுது அதில் எலும்பு துண்டுகள், ராஜசேகரின் செருப்பு போன்றவை கைப்பற்றப்பட்டன. அவற்றை காவல்துறையினர் தடவியல் சோதனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் சுதா மற்றும் அவரது கள்ளக்காதலர்கள் ஆன்வின் ஷிபு, செல்வின் ராபர்ட் ஆகியோரையும் காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. மேலும் சுதாவை காவல்துறையினர் கொலை நடந்த இடத்துக்கு நேரில் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினாங்க. சுதா காவல்துறையிடம் கொடுத்த வாக்குமூலத்தில், நானும் எனது கணவர் ராஜசேகரும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். எனது கணவரை பார்க்க அவரது நண்பர் ஆன்லின் சுபு எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவார். அப்போது அவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அடுத்து அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்தோம். எங்களின் தனிமை வாழ்க்கைக்கு ராஜசேகர் தடையாக இருந்தார். இதனால் அவரை வெளிநாட்டில் வேலைக்கு செல்லும்படி கூறினேன். ஆனால் அவர் வெளிநாடு செல்ல மறுத்தார். நான் கட்டாயப்படுத்தி அவரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தேன். அவர் வெளிநாடு சென்ற பிறகு நானும் ஆன்லின் ஷிபுவும் தனியாக ஜாலியாக இருந்தோம். இந்த நிலையில் திடீரென்று ராஜசேகர் ஊருக்கு திரும்பிவிட்டார். அவர் எங்களின் கள்ள காதலுக்கு இடையூறாக இருந்ததால் அவரை கொலை செய்ய திட்டமிட்டோம். அதன்படி நானும் ஆன்லின் ஷிபுவும் சேர்ந்து ராஜசேகரை அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு உடலை கழிவறை தொட்டியில் புதைத்தோம். அக்கம் பக்கத்தினர் ராஜசேகர் குறித்து கேட்டபோது வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றிருப்பதாக கூறி வந்தேன். இதற்கிடையே உல்லாச வாழ்க்கைக்காக எனது மகனை தனியார் விடுதியில் தங்க வைத்து படிக்க வைத்தேன். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரை கொலை நடந்த வீட்டில் வசித்து வந்தேன். அதன் பின்பு கருங்கல் பகுதிக்கு வாடகை வீட்டுக்கு சென்றேன். அங்கு செல்வின் ராபர்ட் மீது எனக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அதன் பின்பு தேங்காய் பட்டணம், புதுக்கடை என்று பல இடங்களில் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தேன். பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு காவல்துறையினர் மோப்பம் பிடித்து தற்போது என்னை பிடித்து விட்டார்கள் என்று தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.